Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல ஹோட்டல் சரவணபவன் டிபன் சாம்பார் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். 200 கிராம் அளவுக்கு தோரம் பருப்பு எடுத்திருக்கேன். அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பை போட்டு தண்ணி ஊற்றி 3 டைம் வாஷ் பண்ணிடலாம். பருப்பு கூட 2 பச்சை மிளகா, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளை போட்டு பருப்பை நல்லா வேக வச்சிடலாம். சாம்பார் மசாலா அரைச்சிடலாம். கடாயில 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பை போட்டு வறுத்தடலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லியை போட்டு அதையும் வறுத்துட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, அரை ஸ்பூன் ஜீரகம், சாம்பார் நல்லா கலரா இருக்கிறதுக்கு காஷ்மீரி சில்லி 5, வரமிளகா 3. இது எல்லாத்தையும் நல்லா லோ ஃபிளேம்ல வச்சு வறுக்கணும். இது கூடவே 15 வெந்தயம், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திருவுன தேங்காய் துருவல். நல்லா வாசனை வர வரைக்கும் இதை நல்லா வறுத்துட்டு தண்ணி ஊத்தி நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிடலாம். சாம்பாருக்கு தாளிப்பு கடைசியா போட்டுக்கலாம். இப்ப சாம்பாரை கூட்டிடுவோம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்தி 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 2 வெங்காயம் இது போல கட் பண்ணியிருக்கேன். 10ல இருந்து 15 சின்ன வெங்காயம், ஒரு முருங்காய் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி போட்டுடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அரைச்சு வச்சிருக்க அந்த மசாலாவை இதுல ஊத்திடலாம். சரவணபவன் சாம்பார் சீக்கிரட்டே பாத்தீங்கன்னா வேற எந்த மசாலாவும் போட மாட்டாங்க. இது போல மசாலா வறுத்து அரைச்சு தான் போடுவாங்க. மசாலா கொச்சதுக்கு அப்புறமா ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் இதுல ஊத்திடலாம். புளி நல்லா கொச்சதுக்கு அப்புறமா வேக வச்சிருக்க அந்த பருப்பை ஊத்தி நல்லா கொதிக்க வச்சிடலாம். சின்ன துண்டு வெள்ளத்தை போட்டுட்டு இப்ப சாம்பாரை தாளிச்சிடுவோம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்தி 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 8 வரமிளகா, 2 கொத்து கருவேப்பிலை, அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் தாளிச்சு சாம்பார்ல ஊத்திடலாம். இதை நல்லா கலக்கிட்டு கொத்தமல்லியை போட்டு மறக்காம நெய் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊத்திருங்க. இந்த சாம்பாரோட ரகசியமே அரைச்ச மசாலா கடைசியா தாளிப்பு போட்டு நெய் ஊத்தி சாப்பிடுறது தான். இட்லியோட இந்த சாம்பாரை ஊத்தி சாப்பிட்டீங்கன்னா 2 இட்லி எக்ஸ்ட்ரா தான் உள்ள போகும் மக்களே.